Hi friends, welcome back to our channel vlog with honey. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு கோவிலுக்கு தான் vlog போக போகிறோம். ரொம்ப நாளாக என்னால் வந்து வீடியோ தொடர்ந்து போட முடியல ஒரு சில காரணங்களால். ஸோ இன்றைக்கி நான் போக போகிற இந்த கோயில்லையுமே என்னால் நேரில் பேச முடியுமா அப்படின்றது தெரியல. ஸோ அதனால் நான் இப்போவே வந்து எந்த கோயிலுக்கு போக போகிறோம், கோயிலுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம அந்த கோயிலில் போய் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அந்த கோயிலை பற்றின விஷயங்களை நான் தொடர்ந்து உங்கள் கூட இந்த வீடியோ மூலமாக ஷேர் பண்ணுவேன். வீடியோ நீங்கள் இன்றைக்கி புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய தகவல்கள் ஆன்மீக ரீதியாக நம்ம கூட வந்து நீங்கள் பயணிக்கும் போது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோவில் காளியுடைய கோவில் தான். ஸோ இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இடம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், மயானத்தில் இருக்கக்கூடிய காளி கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். ஸோ இந்த காளியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த காளி என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு தெய்வமாக எல்லாரும் வழிபடுறாங்க அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் இந்த கோயிலுடைய சிறப்புகள் என்ன, இந்த கோயிலில் இருக்கக்கூடிய வரலாற்று உண்மைகள் என்ன அப்படின்றத தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மயான காளியுடைய சிறப்புகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ரோடு கிட்ட தான் நான் நின்றுட்டுருக்கேன். இந்த காளியினுடைய கோவிலுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத தான் ஒவ்வொன்றா நான் உங்கள் கூட இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்துலேருந்து செல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செல்லூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தத்தனேரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மயானம். ஸோ இந்த மயான கரையில் தான் இந்த காளி கோவில் வந்து இருக்குது. இந்த கோவிலுடைய வரலாறு ரொம்பவே புகழ் வாய்ந்த ஒரு வரலாறாக இருக்குது. பொதுவாகவே காளி அப்படின்னாலே மக்கள்கிட்ட ஒரு உக்கிரமான தெய்வம், ரொம்ப வந்து பயங்கரமான ஒரு தெய்வம் அப்படின்ற ஒரு பயம் ஒன்று இருக்குது. பயம் கலந்த ஒரு பக்தி அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அது அப்படி கிடையாது. காளி வந்து ரொம்ப சாந்தமான ஒரு தெய்வம் அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். அதாவது பொதுவாகவே காளினா என்ன, ஏன் மயான காளின்னு சொல்லி சொல்கிறாங்க, இந்த மயான காளியினுடைய உண்மையான வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, அதாவது மயான காளி அப்படின்றது என்னென்னா கிராமப்புறங்களில் மயான கொள்ளை அப்படின்ற ஒரு வழிபாட்டு சடங்கு ஒன்று நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கிராமப்புற எல்லைகளில் மயானங்களில் தான் இந்த சடங்கு வந்து நடத்துவாங்க. இதில் காளி, அங்காளம்மன், காட்டேரி, பேச்சி போன்ற பல வேடங்களை வந்து அம்மனுக்கு வந்து போடப்பட்டு அந்த தெய்வங்களுக்கு வந்து பூஜைகள் எல்லாம் செய்கிறது வந்து வழக்கம்.
இந்த மயான பூஜை என்ன காரணத்துக்காக அப்படின்னா, பம்பை சத்தத்தோடு ஆடக்கூடிய இந்த காளியினுடைய அந்த ஒரு நடனத்தை பார்த்து பேய் பிசாசுகளை வந்து விரட்டுவதற்காக, அதாவது தீய சக்திகளை வந்து விரட்டுவதற்காக தான் கிராமத்தில் இந்த ஒரு விஷயத்தை வந்து கடைபிடிச்சிருக்காங்க. பொதுவாக சிவன் கோவிலில் சிவனுக்கு தான் சங்கு ஊதுவாங்க. ஆனால் இங்கே காளி தெய்வத்துக்கு சங்கு ஊதி பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை வந்து தெரிவிக்கிறாங்க. காளி கோவிலுக்கு பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா சுடலைமாடன் ஆலயம் வந்து இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு வழிபாடுகள் நடக்கும் அப்படின்றது ஐதீகமாக இருக்குது. எனக்கு ரொம்ப திகைப்பாக இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்பவும் ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையினுடைய கடைசி அத்தியாயம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மயானத்தில் ஒரு சடலம் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் நம்ம வாழ்க்கையை முறையாக கொண்டுட்டு போகிறதுக்காக கடவுள்கிட்ட எல்லாருமே ரொம்பவே பயபக்தியாக வேண்டுதல்களை வச்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஆடி மாதமும் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இங்கே இருக்கக்கூடிய மயான காளிக்கு வந்து சிறப்பு பூஜைகள் நடக்கும். அதே மாதிரி இந்த காளியை ஆண்கள் பெண்கள்னு நீண்ட வரிசையில் நின்று வழிபட்டு ரொம்பவே வந்து வேண்டுதல்கள் மனம் முருகி பண்ணாங்க. ஸோ நான் இப்போ போயிருக்கும் போதுமே பார்த்தீங்கன்னா பெரிய க்யூ நின்றுச்சு. அதில் நின்று தான் சாமியை ஒவ்வொருத்தவங்களும் நின்று மனதார வேண்டிட்டு போனாங்க. ஆண்கள் சங்கு ஊதியும் பெண்கள் வந்து விளக்குகளை ஏற்றியும் வந்து வேண்டுதல்களை வந்து தெரிவிக்கிறாங்க அம்மனுக்காக. அதாவது இந்த காளிக்கு நெய் விளக்கு, தேங்காய் விளக்கு, எலுமிச்சை விளக்கு, சில பேர் பூசணிக்காய் விளக்கு கூட இங்கே வந்து இங்கே போட்டாங்க. இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடன் தொல்லை, பிள்ளிசூனியம், ஏவல் இந்த மாதிரியான தொல்லைகள்லேருந்து முழுமையாக விடுபடணும் அப்படின்னா இந்த காளியை நம்பி வந்து வேண்டணும் அப்படின்னா கட்டாயம் நடத்தி கொடுப்பா அப்படின்றது இங்கே இருக்க எல்லா மக்களும் ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையோடு சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. எல்லாருமே வந்து முழு நம்பிக்கையோடு வேண்டும் போது காளி தெய்வமானது நமக்கான வேண்டுதலை கட்டாயம் நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்றது தான் இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இந்த மயான காளி ரொம்பவே சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் நம்ம கேட்கக்கூடிய வரங்களை உடனே தரக்கூடிய ஒரு தெய்வமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் இரத்த அபிஷேகம் வந்து காளிக்கு நடக்குது அப்படின்றது ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவலாக நான் உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கிறேன். இந்த கோவில் ரொம்பவே வந்து ஒரு பழமை வாய்ந்த ஒரு கோவிலாகவும் மக்களால் வந்து தொடர்ந்து வழிபாடு செய்யப்படக்கூடிய ஒரு கோவிலாகவும் இருக்குது அப்படின்றது மாறாத ஒரு உண்மை.
காளியினுடைய தோற்றம் எப்படி வந்துச்சு, இந்த தோற்றம் எதனால் வந்து உருவாச்சு அப்படின்றதுக்கு என்னோட சேனலில் இன்னொரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் காளியினுடைய முழு வரலாறையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ மூலமாக உங்கள் கூட இந்த ஆன்மீக ரீதியான தகவல்களை பகிர்ந்தது ரொம்பவே சந்தோஷம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த ஒரு ஆன்மீக தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்தது ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். இதே மாதிரியான இன்னும் நிறைய ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துருங்க. இதே மாதிரியான இன்னொரு தகவல்களை நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.